Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஊர் திருவிழா தான் நான் வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் சில பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா ஊருக்கு போயிருந்தீங்க, ஏன் திருவிழா வீடியோ வந்து போடவே இல்லை, லாங் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ரெகுலராக ஷூட் இருந்ததுனால என்னால் எடிட்டுமே வந்து பண்ண முடியல. இப்போ தான் வந்து டைம் கிடச்சிச்சு. காலையில் அன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் திருவிழா, ரெண்டு நாள் தான் திருவிழா இருந்துச்சு. ரெண்டாவது நாள் வந்து முடியுது அப்படின்றதுனால அன்னைக்கு வந்து எல்லாரோட வீட்லேயும் நான்வெஜ் தான் வந்து சமைப்பாங்களாம். அதனால் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா மாமனார் போயிட்டு நான்வெஜ் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தார், மட்டனும் சிக்கனும். நான் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் பட்டன் காமிக்கவே இல்லை. சரி இன்றைக்கி காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமனார்கிட்டையும் மாமியார்கிட்டையும் சில்வர் பட்டன் காமிச்சிட்டு அவங்கக்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா நான் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். எப்போவுமே எங்கள் வீட்டுக்கு போனோம், அதாவது மாமியார் வீட்டுக்கு போனோம் அப்படின்னா மாமியார் தான் வந்து சமைப்பாங்க. அவங்க ரொம்ப சமைக்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி தான். நான் இது வரைக்கும் எங்கேயுமே அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக மட்டன் பிரியாணி வந்து சாப்பிட்டதே கிடையாது. எனக்கு பெருசாக மட்டனுமே வந்து பிடிக்காது. ஆனால் அவங்க எப்போ ஊருக்கு போனாலும் எனக்கு வந்து மட்டன் கிரேவி வந்து மட்டன் பிரியாணி வந்து செஞ்சு கொடுப்பாங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கன் கிரேவி ஒன்று வந்து வைப்பாங்க. அது வந்து என்ன சொல்கிறதுனா அதோட டேஸ்ட் வந்து எனக்கு ஒரு ரெண்டு நாள் நாள் வரைக்குமே என்னோடய நாக்கில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நானுமே ரெசிபி வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன், என்னால் வந்து எடுக்க முடியல. அதுக்கப்புறமா சமைச்செல்லாம் வச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே வந்து கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்பும்போது பார்த்திங்கன்னா மணி ஒரு ஒரு மணி அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். சரி கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாமலே வந்து கிளம்பியாச்சு. எல்லாருமே கிளம்பி கோவிலுக்கு வந்து பக்கத்தில் அப்படின்றதுனால நடந்தே வந்து போயிட்டு இருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கோவிலேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு டைம் ரொம்பவே வந்து லேட் ஆகிடுச்சு. டைம் நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா ஃபோர் தேர்ட்டி கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், நாலரை மணிக்கு தான் நாங்கள் வந்து வந்தோம். கோவிலில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே டான்ஸ் எல்லாம் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. இங்கே எப்போவுமே திருவிழானா இப்படி தான் இருக்குமா அங்கே வந்தவங்கெல்லாம் சொன்னாங்க. என்னோடய மாமியாருமே என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இப்போல்லாம் கூட்டம் கம்மியாக இருக்குது, முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கவே இடம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடிட்டே இருந்தாங்க. நான் இங்கே இது வரைக்கும் அந்த மாதிரி பார்த்ததே வந்து கிடையாது. பூசாரி வந்து வருவார். வந்துட்டு கோவிலில் போனதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா அவருக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா ஏதோ சாமி வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கூட்டம்லாம் வந்து கிடையாது, கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக தான் வந்து இருந்துச்சு நாங்கள் போகும்போது. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. க்ரௌட் ரொம்பவே வந்து ஜாஸ்தியாயிடுச்சு. சரி நம்ம வெளியில் நிற்கிற நேரத்தில் கோவிலுக்குள்ளே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு உள்ளே போயிட்டு சாமி வந்து கும்பிட்டாச்சு. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் ஊருக்கு போகும்போது எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே ஒன்றா போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் மற்ற நாளில் போகும்போதும் மாமனார் மாமியார் கோவிலுக்கு வந்தால் கூட தான் வந்து வருவாங்க. இருந்தாலுமே பார்த்திங்கன்னா எல்லா கோவிலுக்கும் அவங்களால வர முடியாது. கோணியம்மன் கோவிலுக்கு வந்து போவோம். அங்கே வந்து எப்போவுமே கூட தான் வந்து வருவாங்க. இருந்தாலும் ஃபெஸ்டிவல் அப்படின்றதுனால ஏதோ இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாகவே வந்து இருந்துச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கேயே நின்று நின்னாச்சு. வீடியோ எப்படி, அதாவது அங்கே எல்லாரும் எப்படி ஹாப்பியாக இருந்தாங்க அப்படின்றத நீங்களே வீடியோவில் வந்து பாருங்கள். நான் வாய்ஸ் ஓவர் வந்து கட் பண்ணிக்கிறேன்.
போனதெல்லாம் போகட்டும். மாரியம்மா சந்தோஷத்தை கொண்டாட எல்லாரும் வந்திருக்கோம்.
அதையும் பார்த்தீங்கன்னா கோவில் வந்து இப்படி தான் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதோட ஃபீல் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வாய்ஸ் ஓவர் வந்து கட் பண்ணிட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு சாமி வர்றதுக்கான ப்ரிப்ரேஷன் எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. ஃபுல்லாக லைட்டெல்லாம் போட்டு பார்க்குறதுக்கே கோவில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நானுமே சுற்றி சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துட்டே வந்திருந்தேன். எதுக்காக நைட்டு நான் கோவிலுக்கு வந்திருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன மாமியார் வந்து ஏதோ வேண்டுதல் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு பொங்கல் வைக்கணும்னு சொல்லிட்டு என்னை வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸ்ரதனை வந்து வீட்டில் விட்டுட்டு நான் மட்டும்தான் வந்தேன். தேவேஷுமே அவங்க சித்தப்பா கூட வெளியில் போயிருந்தான், அவரும் வந்து வரல. நான் வந்து மட்டும் எங்கள் சின்ன மாமியாரோட பொங்கல் வைக்கிறதுக்காக வந்து வந்தாச்சு. லேசாக தூறல் வர மாதிரி வே வேற இருந்துச்சு. நைட்டு தான் வந்து சாமியெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நானும் ரொம்ப ஆசையாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், சாமி எப்படி இருக்கு, என்ன எப்படி அலங்காரம்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக. கோவிலில் இந்த கோபுரத்தில் லைட்டோட பார்க்கும்போது அவ்வளோ வந்து மனசுக்கு ஏதோ ரொம்ப நிம்மதியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சைடில் தான் ஒரு நாலஞ்சு பேர் வந்து பொங்கல் வந்து வச்சுட்டு இருந்தாங்க.
சின்ன மாமியார் அப்போ தான் வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணாங்க. இது வந்து அவரோட தாய் மாமா. அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா கரகம்லாம் எடுத்ததுனால பொங்கல் வந்து வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாமியார் பொங்கல் வைக்கிறதுக்கு வந்தாங்க. திங்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு கோவிலுக்கு சும்மா வெறும் ஆளாக மட்டும் வந்தாச்சு. அங்கே வந்ததுக்கப்புறம் தேவி எல்லாத்தையும் மறந்துட்டேனா, அரிசி எடுத்துகிட்டு வரல, பருப்பு எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ இங்கே இரு, நான் மட்டும் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வரதுக்காக வந்து போயிட்டாங்க. சரி அதுக்குள்ளே அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு போங்கம்மா, தண்ணி வச்சுட்டு போனீங்கன்னா அது கொதிச்சுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அவங்க அடுப்பெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப புகையாக இருந்துச்சு. போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன வேலை மட்டும் கொடுத்துட்டு போனாங்க. இந்த வெல்லத்தை வந்து நல்லா வந்து தட்டி வை அப்படின்னு சொல்லிட்டு வெல்லத்தை மட்டும் நல்லா நசுக்கி வந்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சு வீட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு மாவிளக்கு போட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணணுமா. அவ்வளோ நேரம் தம்பியை விட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்றதுனால பொங்கல் வைக்கிற வரைக்கும் நான் கொஞ்ச நேரம் வந்து இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து நான் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டேன். நைட் வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்து வந்துச்சு. சாமியை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அவ்வளோ அழகாக அலங்காரம்லாம் பண்ணியிருந்தாங்க. கரகம்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் வந்து எங்கள் மாமியார் சொன்ன மாதிரி அவங்க கரகம் எடுத்துகிட்டு வந்தவங்க காலெல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றி அதுக்கப்புறமா வந்து பொட்டெல்லாம் வச்சு சாமி கும்பிட சொன்னாங்க. அதே மாதிரி தான் நானும் வந்து பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கிட்டே வந்து பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தோம். அந்த கரகம் வச்சுருந்தவங்க காலில் தண்ணி ஊற்றின ஃபுட்டேஜ் மட்டும் எங்கேயோ மிஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அதெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படின்னே கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். நான் வந்து அதெல்லாம் நெக்ஸ்ட்டு இப்போ வாய்ஸ் ஓவர் முடிஞ்சதுக்கப்புறமா அதை வந்து அப்படியே சவுண்டோட வந்து அப்லோட் வந்து பண்ணுறேன். கண்டிப்பாக எங்களோட ஊர் திருவிழா எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். உங்களோட ஊரில் திருவிழா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வருஷம் எனக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு வருஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த திருவிழாவை வந்து நான் வந்து மறக்கவே மாட்டேன் என்னோடய லைஃப்பில். ஏன்னா நான் அவ்வளோ ஹாப்பியாக வந்து இருந்தேன். இதே மாதிரி எல்லா வருஷமும் என்னோடய மாமனார் மாமியாரோட ஹாப்பியாக நான் வந்து இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேண்டிட்டு தான் வந்து வந்திருந்தேன். அடுத்த வருஷம் இதை விட இன்னும் நல்லா நம்ம யூடியூப் சேனல் டெவலப் ஆயிருக்கணும்னு சொல்லி வேண்டியிருந்தேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் சில பேரை வந்து பார்த்துருந்தேன். இன்ஸ்டாவில் நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களும் சில பேர் வந்து பார்த்துருந்தேன். சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா நான் இந்த ஊரில் தான் இருக்கேன், நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நான் உங்களை பார்த்துருப்பேனேன்னு ஷார்ட்ஸ் வீடியோலாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இங்கே கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டை பார்க்கும்போது அவ்வளோ வந்து ஹாப்பியாக இருக்குது. எல்லாருக்குமே இது கிடைக்குமா அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. எனக்கு கிடைக்கும் போது அது எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது அப்படின்னே கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். மாமியாரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா பொங்கல் எல்லாம் வச்சாச்சு. பொங்கலும் கொஞ்ச நேரத்தில் நல்லா வந்து பொங்கி வந்துருச்சு வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் நான் வந்து கிளம்பிட்டேன். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் எல்லாம் வந்து டான்ஸ் ஆடிட்டு போனாங்க. கூடவே லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சூப்பராக வந்து டான்ஸ் எல்லாம் வந்து ஆடிட்டு போனாங்க. பார்க்குறதுக்கே வந்து நல்லா இருந்துச்சு.
சாமியெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது சின்ன சின்ன சண்டைலாம் வேறு இருந்துச்சு. அது மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ பேரும் அவ்வளோ ஹாப்பியாக சாமியை வரவேற்றது எனக்கு அவ்வளோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னே வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். நான் சென்னையில் இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்ததில்ல. இந்த மாதிரி கோவிலுக்கும் வந்து பெருசாக பொங்கல் வைக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் வந்து போனதில்லை. ஊருக்கு போனால் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயம்லாம் என்னால் பண்ண முடியும். சீக்கிரமாகவே குலதெய்வம் கோயிலுக்கு போவோம். கண்டிப்பாக அங்கே போயிட்டு உங்களுக்கு அந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். எங்களோட குலதெய்வம் வந்து, அதாவது மாமியார் வீட்டு குலதெய்வம் சாமி ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஆற்று பக்கத்தில் தான் அந்த கோவில் வந்து இருக்கும். கண்டிப்பாக சீக்கிரமாகவே அந்த வீடியோவும் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி பொங்கும்போது ஏதாவது வேண்டிக்கிட்டால் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உண்மையா அப்படின்றத மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். Thank you.